வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மாலதி ஃப்ரம் வாவ்லுக்ஸ் பிரைடல் ஸ்டுடியோ. நான் வந்து 10 இயர்ஸாக இந்த பிரைடல் ஸ்டுடியோ நடத்திட்டு இருக்கேன். என்னோட ஸ்டூடியோ வந்து சூளை சென்னையில் located near Saravana stores, walking டிஸ்டன்ஸ்ல இருக்கு. நீங்க வந்து இங்க வந்து சர்வீசஸ் வந்து நிறைய இருக்கு. பிரைடல் மட்டும் இல்லாம ஹைட்ரா ஃபேஷியல், டெர்மாபிரேஷன், நிறைய டெர்மா பிளானிங்கு, அப்புறம் வந்து வேக்சிங் ட்ரீட்மெண்ட்டு, நிறைய பெடிக்யூர், மெனிக்யூர், எல்லா பியூட்டி சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து மைக்ரோ பிளேடிங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு பர்மனண்ட்டு மேக்கப்பு, அது மாதிரி எல்லாம் கூட இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டூடியோ வந்து உங்களுக்கு காண்டாக்ட் வேணும்னா அணுகலாம். என்னோட நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். எங்கள் வாவுலுக்ஸ் பிரைடல் ஸ்டூடியோவில் மேக்கப் மட்டும் இல்லாமல் எல்லா சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். வந்துட்டு அட்வான்ஸ் கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கோம். ஹைட்ரா ஃபேஷியல், டெர்மாபிரேஷன் போன்ற எல்லா கிளாஸஸுமே நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Hands on practice with certificate அது மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நான் 10 இயர்ஸாக இருக்கிறதால எனக்கு வந்து இந்த ஃபீல்டில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நிறைய நாலேஜ் நான் கெயின் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அந்த நாலேஜ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் என்னுடைய சைடில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு லைஃப் டைம் வந்து நான் வந்து சஜஷன்ஸும் கொடுப்பேன். நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம். பிரைடல் மேக்கப் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட்டும் பண்ணிட்டு இருக்கோம். ஹோம் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். கூடவே க்ரூமும் நாங்கள் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வந்து பிரைடல் பேக்கேஜஸ் இருக்கு. 5,000ல இருந்து மினிமம் 15,000, 20,000 வரைக்குமே எங்ககிட்ட பிரைடல் பேக்கேஜஸ் இருக்கு. நீங்க வந்து சீப்பா எதிர்பார்க்குறீங்கன்னா கூட எங்ககிட்ட அதுக்குமே சர்வீஸ் இருக்கு. எல்லா கிளைண்ட்ஸும் டிசப்பாயின்மெண்ட் ஆகக்கூடாது என்றதுதான் எங்களுடைய வந்து முழு மந்திரமே. ஏன்னா வந்துட்டு எடுத்த உடனே வந்துட்டு எல்லாருமே வந்து அதிகமாக அமௌண்ட் வாங்கும்போது பாமர மக்கள் மேக்கப் பக்கம் போகிறதுக்கே பயப்படும் போது நாங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு ஸ்கின்னுக்கு எப்படி செட் ஆகும், இது போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பெஸ்ட் ப்ரைஸ்ல நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே ஃப்ரீ ரெண்டல் ஜுவல்லரியும் நாங்கள் கொடுக்குறோம். எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் நாங்கள் எங்ககிட்ட இருக்க ஜுவல்லரி ஃப்ரீ ஆஃப் காஸ்டாகவே கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு party makeup, dance makeup, any types of makeup எல்லாமே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எங்கள் ஸ்டூடியோவில். கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் பேசிக் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ரொம்ப எதுவாக, that means கிளைண்ட்டுக்கு நீங்கள் வந்து போய் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு பேசிக் கோர்ஸ்லேயே நாங்கள் கொடுக்குறோம். அது வந்து நான் இப்போ வந்துட்டு ஆடி மந்த் ஆஃபரில் வந்து 4999க்கு நான் பேசிக் கோர்ஸ் போட்டிருக்கேன். பேசிக் கோர்ஸில் வந்து 15 டேஸ் கிளாஸ் வருது. ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸும் இருக்குது வித் our products. எங்களோட ப்ராடக்ட்ஸ்லேயே நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு அந்த 5000லேயே வந்துட்டு நீங்கள் அந்த 15 டேஸ்லேயே ஒரு வெளியில போய் ஜாப் பார்க்குற அளவுக்கு நாங்கள் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுக்குறோம் வித் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ். நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப்பும் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து 1 வீக் வித் பேமெண்ட்டோட நீங்கள் வந்துட்டு இங்கே ஒர்க் பண்ணிக்கலாம் எங்கள் ஸ்டூடியோவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க. வெளியூர்லேருந்து வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே என்ன பிஜி இருந்தால் தங்கிட்டு கூட நீங்கள் வந்துட்டு இங்கே படிக்கலாம். ஏன்னா இவ்வளோ கம்மி அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நாங்கள் பெஸ்ட் சர்வீஸ், ஜாப் பிளேஸ்மெண்ட்டும் நான் வாங்கி கொடுக்குறேன், சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறேன், எல்லா நாலேஜும் கொடுக்குறேன், லைஃப் டைம் சப்போர்ட்டும் பண்ணுறேன். எனி டவுட் இருந்தாலுமே எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வித்தவுட் எதுவுமே இல்லாமல் நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
எத்தனையோ ஃபீல்டு இருக்கு மேடம். இந்த பிரைடல் ஸ்டுடியோ ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது? எப்போ ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து ஸ்டூடியோன்னு ஆரம்பிச்சுட்டு வந்து இப்போ 4 இயர்ஸ் ஆகுது. பட் பிஃபோர் நான் வந்து படிச்சு 10 இயர்ஸாக படிச்சிருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஸ்டூடியோ வச்சு நடத்துகிற அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்குமா, நம்ம வந்துட்டு அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்ற யோசனையிலேயே நான் வந்துட்டு வீட்டில் என்னுடைய டெரஸ்ல ஒரு சின்ன ரூம் தான் இருந்தது. அதுல தான் நான் ஒரு 6 இயர்ஸாக பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாலையும் முடியும், என்ன நம்பியும் கிளைண்ட்ஸ் வராங்க, நல்லா ப்ராக்டிஸ் நம்ம கொடுக்குறோம், நம்ம நல்லா கிளைண்ட்டை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்றோம்னும் போது நான் என்ன ஆரம்பிச்சேன், ஸ்டூடியோ ஆரம்பிச்சிட்டேன். என்னால் வந்து பண்ண முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்ல ஸ்டூடியோ ஆரம்பிச்சது நல்லாவே ரன் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சந்தில தான் வச்சிருந்தேன். அது டெவலப் ஆன முன்னாடி இப்போ வந்து மெயின்ல ஏபி ரோட்ல ரங்கையா ஸ்ட்ரீட் இருக்கு சூளையில, அங்க வச்சிருக்கேன். இப்போ மேலேயும் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். கிளைண்ட்டோட கன்வீனியன்ஸ்க்காகவும் ஸ்டூடெண்ட்க்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும், நல்ல பிளேஸ் இருக்கணுன்றதுக்காக நான் மேலேயும் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து போயிட்டு இருக்குது. எல்லாரையாலும் முடியும், நம்மளால வந்து கண்டிப்பா வந்து முடியும்.
இந்த பிரைடல் நீங்க ஆரம்பிக்கும் போது ஏன்பா ஆரம்பிக்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்களா, இல்லை ஆரம்பிங்க நல்லா வரும்னு சொன்னாங்க நிறைய பேர் இருக்காங்களா?
ஆக்சுவலாக வந்து நான் ஸ்டூடியோன்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து second time corona, first corona முடிஞ்சிடுச்சு, செகண்ட் டைம் கொரோனா வந்துச்சு. நான் அந்த பீரியட்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்றேன், மார்ச்ல தான் ஸ்டார்ட் பண்றேன். அகெயின் வந்து 1.5 மந்த்ல வந்து லாக்டவுன். அப்போ ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. பட் வந்து அந்த 1.5 மந்த்து நான் வந்து சம்பாரிச்சு வச்ச காசு நான் வந்து 3 மந்த்ஸ்க்கு வந்து ரெண்ட் பே பண்ண முடிஞ்சுது. என்னுடைய ஸ்டாஃபுக்கும் வந்து என்னால் சேலரி கொடுக்க முடிஞ்சுது. அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம வந்து இந்த ஃபீல்டு வந்து ட்ராப் ஆகிற ஃபீல்டே கிடையாது, மேலே மேலே வளர்ந்துட்டே தான் போகுது. அதனால தான் இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் கூட இந்த ஃபீல்டில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, ஆர்வமாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டி வந்து அவங்க படிக்கிறாங்க. இதனால இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எந்த லேடிஸும் பயப்பட வேணாம், தாராளமாக வந்து என்டர் ஆகலாம்.
ஒரு பிரைடல் மேக்கப் பண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் இருக்கு சார். இது வந்து நம்ம வந்து 3 ஹவர்ஸும் எடுத்து பண்ணலாம், 30 மினிட்ஸ்லேயும் பண்ணலாம், 1 ஹவர்லேயும் பண்ணலாம். நம்மளோட கிளைண்ட்டோட டைமிங் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஹாஃப் அன் ஹவர்ல கூட நம்ம வந்து மேரேஜ் முகூர்த்தம் பண்ணும்போது ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் கொடுப்பாங்க, அதுலயும் நம்ம பண்ண முடியும். இது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க எடுக்க தான் நம்மளால பண்ண முடியும்.
ஒரு பிரைடல் மேக்கப் போட்டால் எவ்வளோ நேரம் நிற்கும் மேடம் அந்த மேக்கப்?
மேக்கப் வந்து நிறைய வாட்டர் ரெசிஸ்டன்ஸ், வெட் ரெசிஸ்டன்ட் அது மாதிரி நிறைய இருக்கு. ஒரு ஃபுல் டே இருக்கிற மாதிரி மேக்கப்ஸ்லாம் இருக்கு. பட் வந்து நம்ம வந்து அவ்வளோ காசு செலவு பண்ணி அவ்வளோ இதுவாக நம்ம மேக்கப் போட தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு பேஸாக நல்லா கிளியராக வந்து நம்ம போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்வெட் ப்ரூஃபாக தான் இருக்கும், நல்லா வந்து ஸ்டே ஆகும். ஒரு மேக்ஸிமம் 5 to 6 hours வரைக்கும் டெஃபினெட்லி எல்லா மேக்கப்பும் ஸ்டே ஆகும்.
இப்போ மேக்கப் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருப்பாங்க, மாநிலமாக இருப்பாங்க, சில பேர் கருப்பாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் கூட ஃபேராக்க முடியுமா இந்த மேக்கப்பில்?
ஆக்சுவலாக நம்ம வந்து எப்பவுமே வந்து நேச்சுரலாக நம்ம மேக்கப் பண்ணுறது தான் நம்மளோட சவுத் இந்தியன் பொறுத்த வரைக்கும் விரும்புறது. நார்த் இந்தியாவில் வந்துட்டு அவங்க ஸ்கின் டோனோட அதிகமாக மேக்கப் போடுவாங்க. அது நம்ம சவுத் இந்தியன்ஸ் வந்து விரும்புறது கிடையாது. எப்பவுமே அவங்க ஹெச்டி ஃபினிஷு, நேச்சுரல் லுக்கு அது மாதிரி தான் நம்ம விரும்புறாங்க. நம்ம வந்து அவ்வளோ லுக்கு நம்ம வந்து நம்ம ஃபேராக காட்டணும் அப்படின்லாம் தேவை கிடையாது. அவங்களோட லுக்ல இருந்து கிளியர் ஸ்கின்னா வந்துட்டு நல்ல ஹெச்டி லுக்ல நல்ல ஹை டெஃபினேஷனா நம்ம வந்து காட்டலாம்.
இப்போ இதை தவிர என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க மேடம் மேக்கப்?
மேக்கப்பை தவிர வந்து எல்லா சர்வீஸும் பியூட்டி சர்வீஸ் நாங்கள் சலூன் ரன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸ்பா முதல் கொண்டு hydra facial, dermabrasion, micro blading, micro needling அது போல் நிறைய வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். கிளைண்ட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே நம்ம சஜஷன் கொடுத்து நம்ம வந்து சூப்பராக இங்கே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இப்போ ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்களா அதில்?
ஹேர் ஸ்ட்ரைட்னிங் நிறைய
ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ண முடியுங்களா, இல்லை ஒரு சில ஹேருக்கு பண்ண முடியாதுங்களா? எல்லாருக்கும் பண்ண முடியுமா ஹேர் ஸ்ட்ரைட்னிங்?
ஹேர் ஸ்ட்ரைட்னிங் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு விஷுவலாக வந்து ஹேரை செக் பண்ணணும். எல்லாருக்குமே பண்ண முடியும்னா பண்ண முடியாது. ஹெவி ஹேர் ஃபால் இருக்கும் அவங்களுக்கு. நம்ம எடுத்துகிட்டு வந்து கெமிக்கல் போட்டு அதை இன்னும் டேமேஜ் பண்ணி நம்ம ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் ஸ்பாவும், நல்ல வந்து ஹோம்க்கு கேர் மாதிரி வந்து ஷாம்பு, கண்டிஷனர், சீரம் அதெல்லாம் கொடுத்து அவங்க ஹேரை ஃப்ரிஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டீங்கனாலே நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரைட்னிங் தான் வந்து தீர்வு, அதுதான் நல்ல லுக்கு அப்படிலாம் கிடையாது. ஒரு ஹெல்த்தியாக நம்ம வந்து ஹேரை வந்து வந்து மெயின்டெனன்ஸ் மூலியமாவே வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம் சார்.
மேடம், இப்போ நிறைய பேர் கருப்பாக இருப்பாங்க. அவங்கள வந்து உங்க ட்ரீட்மெண்ட் மூலியமா அவங்க ஃபேராக கொண்டு வர முடியுமா?
கண்டிப்பா முடியும் சார். கருப்பா இருக்கிறவங்கள கூட அவங்களோட ஸ்கின் டோன்ல இருந்து ஒரு 2-3 ஸ்கின் டோனு இல்லைன்னா 4 ஸ்கின் டோன் வரைக்கும் நம்ம ஃபேரரா வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நான் சொன்ன மாதிரி ஹைட்ரா ஃபேஷியல், டெர்மாபிரேஷன் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. கூடவே நாங்கள் கொடுக்குற ஹோம் கேர்ஸும் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஸ்கின் வந்து நல்லாவே மோர் பிரைட்டர், மோர் ஷைனராக வந்து மாறுறதை நல்லாவே பார்க்கலாம். நாங்கள் இங்கே வந்து செமி பர்மனன்ட் மேக்கப் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். லிப் ப்ளஷிங்கு, மைக்ரோ பிளேடிங்கு, அது மாதிரி வந்துட்டு பிபி க்ளோ, அது மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் வந்துட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.
மேடம், இதை தவிர வேற என்ன பண்றீங்க மேடம்?
நாங்கள் ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஹேர் ஃபால்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். மைக்ரோ நீட்லிங் மூலியமா நாங்கள் வந்துட்டு அந்த ஃபால் ஆன ஹேர்ல வந்துட்டு அவங்க ஸ்கேல்ப் தெரிகிற மாதிரி இருக்கும் அவங்களோட ஸ்கேல்ப்ல.
இப்போ பொதுவாக நிறைய பேருக்கு இந்த டேண்ட்ரஃப் நிறைய பேர் இருக்கு. இதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் மேடம்?
டேண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா பேக் அடிக்காத அளவுக்கு நம்ம வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். 3 சிட்டிங்ஸ்லேயே அவங்களுக்கு 100% வந்துட்டு ரிசல்ட் கொடுக்க முடியும். ஆஃப்டர் கேராக அவங்க யூஸ் பண்ணணும். ஷாம்பு, கண்டிஷனர் அது மாதிரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணுற ஷாம்பு, கண்டிஷனர் யூஸ் பண்ணாங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது சார்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி தரீங்க, இவங்க இந்த ஷாம்பு தான் போடணும்னு ஏதாவது இருக்கா? ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுவாங்க ஏதாவது இருக்கா madam?
Shampoo, conditioner same brand use பண்ணீங்கன்னா அவங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். மற்றபடி சல்பேட் ஃப்ரீ ஷாம்பூ, நல்ல ஒரு conditioner, hair serum, maintenance spa அது எடுத்தாங்கனாலே போதும் அவங்களுக்கு. எங்கள் ஸ்டூடியோவில் நாங்கள் வந்துட்டு மேக்கப் கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். செல்ஃப் மேக்கப் கிளாஸ், அப்புறம் சாரீ ட்ராப்பிங் கிளாஸ், அதுக்கப்புறம் பிரைடல் மேக்கப் கோர்ஸ் அதெல்லாமே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து நல்லாவே வந்துட்டு சொல்லி கொடுத்து கிளைண்ட்ஸ் வெளியே இங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் இங்கேருந்து வெளியில் போகிறாங்கனாலே அவங்க full and full hands on ப்ராக்டிஸோட நல்லா டேலண்டாக வெளியே போய் கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நாங்கள் இங்கே வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் பிரைடல் கோச்சஸும் கொடுத்துட்ருக்கோம். ஐடியாஸ் இவ்வளோ நேரம் நாங்கள் எங்கள் ஸ்டூடியோவில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், என்னென்ன சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம், என்னென்ன கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம்னு நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் வந்துட்டு மேக்கப் பிரைடல் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணோன்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர் 7338931650. என்னோட name Malathi. Thank you dears.